சென்னை வில்லிவாக்கம் பகுதியில் Arial Bunch Cable எனப்படும் பாதுகாப்பான மின்கம்பிகளை மாற்றும் பணிகள் ஏற்கனவே நடைபெற்று வரும் நிலையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி தமிழகம் முழுவதும் இத்தகைய பாதுகாப்பான மின் கேபிள்கள் அமைக்கப்படும் என சட்டப்பேரவையில் இன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் இன்று கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அமைச்சர் திரு நத்தம் ஆர் விஸ்வநாதன், முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின்படி வில்லிவாக்கம் பகுதியில் ஏபிசி மின்கம்பிகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் மாநிலம் முழுவதும் இதுபோன்ற பாதுகாப்பான கேபிள்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
எல்லா இடங்களிலும் பாதுகாப்பான மின் விநியோகம் செய்ய வேண்டும் செய்யப்பட வேண்டும் என்று அம்மா அவர்கள் அரசு அம்மா அவர்கள் உத்தரவிட்டிருப்பதன் காரணமாக மாண்புமிகு அம்மாவுடைய அரசு இப்பொழுது ஏபிசி Arial Bunch Cable எனும் அந்த பாதுகாப்பான கருவி இந்த அந்த மின் வழித்தடத்தை ஏற்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. பரிச்சாத்தமாக மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொன்னது போ சொன்னது போல் அவருடைய தொகுதியிலே வில்லிவாக்கம் தொகுதியில் அந்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. இன்னும் அந்த பகுதியை அந்த பணிகள் நிதி நிலைமைக்கேற்ப படிப்படியாக வில்லிவாக்கம் தொகுதி பகுதியிலே மட்டுமல்ல படிப்படியாக மற்ற பகுதிகளுக்கும் விரிவுபடுத்துவதற்கு அம் மாண்பு அம்மாவுடைய அரசு உரிய நடவடிக்கைகள் எடுக்கும் என்பதை மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பட்டுக்கோட்டை தொகுதியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி கடந்த நான்கு ஆண்டுகளில் எண்பத்தி ஆறு கிலோமீட்டர் சாலைகளை சுமார் ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் சீரமைத்தல் மற்றும் அகலப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும், ஒட்டன்சத்திரம் தொகுதியில் சுமார் நூற்றி இருபது கிலோமீட்டர் சாலைகள் நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்தார்.
பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் கடந்த நான்கு ஆண்டு காலத்தில் நெடுஞ்சாலைத்துறை மூலமாக எண்பத்தி ஆறு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கிலோமீட்டர் சாலைகள் ரூபாய் ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஏழு ரெண்டு கோடி செலவில் அகலப்படுத்த மேம்படுத்தப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு பதினாறாம் ஆண்டில் ஏழு புள்ளி ரெண்டு ஐந்து கிலோமீட்டர் நீளச்சாலைகள் ரூபாய் பன்னெண்டு புள்ளி ஒன்று ஐந்து கோடி மதிப்பில் அகலப்படுத்த மேம்படுத்தப்பட்டுள்ளது. ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியிலே இந்த நான்கு ஆண்டு காலத்திலே நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக நூற்றி பத்தொன்பது புள்ளி மூணு ஏழு கிலோமீட்டர் நீளச்சாலைகள் ரூபாய் நாற்பத்தி ஆறு புள்ளி மூணு ஐந்து கோடி செலவில் அகலப்படுத்தி மேம்பாடு செய்யப்பட்டுள்ளது. மற்றும் ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டில் சுமார் அறுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் நீளச்சாலைகள் ரூபாய் ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஆறு நாலு கோடி மதிப்பில் அகலப்படுத்த மேம்பாடு செய்வதற்காக எடுத்துக்கொள்ளப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, அதோடு கடந்த நான்கு ஆண்டு காலத்திலே மாண் உறுப்பினர்களுடைய சட்டமன்ற தொகுதியில் ரூபாய் இருபத்தி எட்டு புள்ளி மூணு நாலு கோடி செலவில் பதினாறு பாலப்பணிகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அரக்கோணத்தில் உள்ள அரசு ஆண்கள் மற்றும் பெண்கள் ஆதி திராவிடர் நல மேல்நிலைப் பள்ளிக்கு நபார்டு வங்கி நிதி உதவியுடன் ஏழு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடம் கட்டித் தரப்படும் என அமைச்சர் திரு நா சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
அரக்கோணம் ஆதிதிராவிடர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, பெண்கள் மேல்நிலைப்பள்ளி இரண்டு பள்ளிகளிலும் பழுதடைந்த நிலையில் உள்ள கட்டிடங்களை இடித்துவிட்டு ஒவ்வொரு பள்ளிக்கும் தலா ரூபாய் முப்பத்தாறு வகுப்பறைகள் வீதம் ரூபாய் மூணு புள்ளி அறுபத்தோரு கோடி வீதம் ரூபாய் ஏழு புள்ளி ரெண்டு ரெண்டு கோடிக்கு நபார்டு இருபது திட்டத்தின் கீழ் கருத்துரு அனுப்பப்பட்டுள்ளது. நபார்டு வங்கியிடமிருந்து அனுமதி கிடைக்கப்பெற்றதும் கூடுதல் வகுப்பறைகள் இதர கூடுதல் வசதிகளுடன் கட்ட மாண்புமிகு அம்மாவின் நல்லரசால் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருப்போரூர் பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் பயனடையும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் புதிய ஆவின் பாலகம் அமைக்கப்படும் என அமைச்சர் திரு பி வி ரமணா தெரிவித்தார்.
மாண்புமிகு இதயதெய்வம் தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மாவின் வழிகாட்டுதலின்படி செயல்படுகின்ற தமிழக பால்வளத்துறை திருப்போரூர் தொகுதி திருப்போரூர் பேரூராட்சியில் உள்ள பேருந்து நிலையத்தில் ஆவின் பாலகம் அமைக்க முன்வரும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.